Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா gulab jamun எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். முன்னாடி பாதுஷா செஞ்சுருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து gulab jamun செய்கிறோம். பாதுஷா பார்க்காதவங்க மேலே ஐக்கானில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கூட கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எம்டிஆர் gulab jamun mix மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்துட்டு ஒரு கப் பால், ஒரு கப் பாலுங்கிறதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பிசைய போகிறோம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க, நல்லா சாஃப்டாக பிசையணும். ஓகேங்களா? ரொம்ப பொறுமையாக பிசைங்க, ரொம்ப அழுத்திடாதீங்க. பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா உருண்டை பதத்துக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி முடிச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. எதுக்குன்னா அது கொஞ்சம் ஊறி நல்லா இன்னொரு சாஃப்ட்னஸ் எங்கேயும் ஒட்டாமல் இருக்குங்கிற காரணத்துக்காக அதை நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாகு. ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ சர்க்கரை எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து எம்டிஆர் பேக்கெட் ஒன்று போட்டிங்கன்னா அரை கிலோ சர்க்கரை தான் கரெக்ட். அதுக்கு பின்னாடி பார்த்து செய்யாதீங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம். அதில் வந்து ஒரு கிலோன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ வேணாம், அரை கிலோ போட்டாலே போதும். கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுட்டு பாகு கம்பி பதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பார்க்க வேணாம். லைட்டாக சர்க்கரை கரைஞ்சிருச்சுனாலே போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம மாவு வந்துட்டு குட்டி குட்டியாக உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சின்னதாக பிடிச்சிக்கோங்க. நம்ம ஏன் சின்னதாக பிடிக்கிறோன்னா பெருசாக பிடிக்காதீங்க, சின்னதாகவே பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அதை பாகுல போடும்போது நல்லா விரியும். ஸோ சின்னதாகவே பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், எந்த வெடிப்பும் இல்லாமல் நல்ல ஒரு பிளெயின் உருண்டை நமக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் பிசைஞ்சு வச்ச மாவில் எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுருங்க. பிடிச்சி வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டையாக நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் மட்டும் போயிடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா உள்ளே எல்லாம் வேகாமல் போயிடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியே அந்த கலர் கொடுத்துட்டு உள்ளே வேகாமல் போயிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நம்ம gulab jamun பார்க்குறக்கே நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சுட்டு முடித்த உடனே நம்ம பாகில் நம்ம குலாப் ஜாமுனை போட்டுட்டு அவ்வளோதாங்க, நம்ம gulab jamun ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அந்த குலாப் ஜாமுனை ஒரு gulab jamun எடுத்து ரெண்டு கையில் பிடிச்சி பிச்சு பார்க்கும்போது அந்த சாஃப்ட்னஸ் சாப்பிடாமே நீங்கள் உணருவீங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். நான் சொல்கிறத மட்டும் கரெக்டாக கேட்டு கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ளஃபியான gulab jamun கிடைக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். டாட்டா, பாய்.